Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். யானும் ஐம்பத்தி எட்டு. வீட்டின் முன் சென்று கார் நிற்கவும் வாயிலுக்கு எதிரில் முன்பக்க வரவேற்பறையில் அமர்ந்திருந்த சகுந்தலா யோசனையோடு யார் என புருவத்தை நெளித்து அந்த காரை பார்த்தார். காரில் இருந்து முதலில் ஆரா இறங்க, அடுத்து அகல்யா இறங்கினாள். ஆராவை இங்கு கண்டவுடன் சகுந்தலாவின் முகம் மலர்ந்து போக, அடுத்த நொடியே அகல்யாவை உடன் பார்த்ததும் அவரின் முகம் பதட்டமானது. அதில் அவசரமாக சகுந்தலா எழவும் அவருக்கு அருகில் அமர்ந்திருந்த கஸ்தூரியும் கூடவே எழுந்தாள். இருவரும் வெளியில் வரவும் பின்பக்கம் அமர்ந்து கதை பேசிக் கொண்டிருந்த ரேகாவும் கல்பனாவும் கார் வந்ததை கவனித்து அங்கு வரவும் சரியாக இருந்தது. என்ன அகல் என்று பதட்டத்தோடு சகுந்தலா அவர் அருகில் செல்ல, இப்போ எதுக்கு இவ கூட வந்து இருக்கான்னு தெரியலையே என்று கல்பனாவின் காதில் கிசுகிசுத்தவாறே அவர்கள் அருகில் சென்றாள் ரேகா. அங்கு இளங்கோவிடம் பேசும்போது இருந்த தைரியம் அகல்யாவிடம் இப்போது காணாமல் போய் இருக்க சகுந்தலாவை கண்டதும் மா என்ற கதறலோடு சென்று அவரை அணைத்து கொண்டு கதறினாள் அகல்யா. அதில் பயந்தே போனவர், என்னடா என்னம்மா ஆச்சு, என்னாச்சு என அவர் அகல்யாவை தாங்கி பிடிக்க, உள்ள போய் பேசலாம் அத்த இப்போ அவங்களுக்கு கொஞ்சம் அமைதி தேவை, உள்ள கூட்டிட்டு போங்க என்று அகல்யாவின் முதுகை வருடியபடியே கூறினாள் ஆரா. அதில் சகுந்தலாவும் கஸ்தூரியும் அகல்யாவை அழைத்து கொண்டு நகர, ஏய் நில்லு, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? இங்க என்ன நீ நாட்டாம செய்யற? எப்போ நீ இங்க வந்தாலும் பிரச்சனையாதான் இருக்கு, உன்னை யார் இங்க வர சொன்னா என்றாள் ஆராவை பார்த்து ரேகா. அதில் நிதானமாக திரும்பி ரேகாவை பார்த்தவள், யார் என்ன இங்க வர சொல்லணும்? இங்க வர எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு என்றாள் ஆரா. அதெல்லாம் அப்போ, நீ எப்போ வீட்டை விட்டு போனியோ அதுக்கு பிறகு உன்னை யாரும் இங்க ஏத்துக்க தயாரா இல்ல. எப்போ வந்தாலும் ஏதாவது பிரச்சனையை இழுத்துட்டு வர்றது, ஒன்னும் இல்லாத விஷயத்துக்கு முன்ன வந்து நின்னு நல்ல பெயர் வாங்க பாக்குறது, இப்படியெல்லாம் எதையாவது செஞ்சு இங்க ஒட்டிக்க பாக்காத, அது கனவுலையும் நடக்காது என்றாள் அதிகாரமாக ரேகா. முதல்ல நான் இங்க வர உங்க அனுமதி எதுவும் எனக்கு தேவையே இல்லை. அடுத்து யாரும் என்னை வீட்டை விட்டு போக சொல்லி நான் போகல, நானா தான் போனேன், அதே போல நானா வருவேன். அதை வேண்டாம்னு சொல்ற அதிகாரம் உங்களுக்கு இல்லை. வேணும்னா என் மாமியாரும் என் வீட்டுக்காரரும் சொல்லலாம், ஆனா அவங்க அப்படி சொல்ல மாட்டாங்க. அப்புறம் இங்க என்ன பிரச்சனைன்னு கூட தெரியாம எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்னு சொல்லி சீன் கிரியேட் செஞ்சு என்ன செய்ய போறீங்க? உங்ககிட்ட வீணா பேச எல்லாம் எனக்கு நேரம் இல்லை என்றாள் ஆரா. அதில் கோபத்தோடு ரேகா ஏதோ சொல்ல முயலும் முன், ஏய் என்ன ரொம்ப ஓவரா பேசுற? அவங்க உனக்கு முன்ன இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தவங்க, உன்னை வெளியே அனுப்ப எல்லா அதிகாரமும் ஒரு மூத்த மருமகளா அவங்களுக்கு இருக்கு. இனி என்ன செஞ்சும் நீ இங்க வர முடியாது. முதல்ல இங்க இருந்து கிளம்பு. அது என்ன பிரச்சனையானாலும் நாங்க பாத்துக்கிறோம். சும்மாவே இங்க நல்ல பெயர் வாங்க இவங்க பின்னாலேயே ஆள் வச்சு ஃபாலோ செய்வியா? அது எப்படி யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் நீ அங்க போற? உன் தகுடு தத்தம் எல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா? வெளியே போடி என்றிருந்தாள் கல்பனா. என் மனைவிய வெளியே போக சொல்ற உரிமை இங்க யாருக்குமே கிடையாது. உனக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தது? அதை சொல்ல நீ யாரு என்று சரியான நேரத்திற்கு அங்கு வந்து இறங்கினான் ஆனந்த். வீட்டிற்கு வரும் வழியிலேயே ஆரா அவனுக்கு அழைத்து அனைத்தையும் சொல்லி அகல்யாவை இப்போது வீட்டிற்கு அழைத்து செல்வதையும் சொல்லி இருக்க, அகல்யாவுக்கு இது எவ்வளவு பெரிய அதிர்வாக இருக்கும் என புரிந்து உடனே கிளம்பி இருந்தவனுக்கு சகுந்தலா இதை எப்படி தாங்கப் போகிறாரோ என்ற கவலையும் மனதை அழுத்தியது. அதே யோசனையில் விரைந்து இங்கு வந்தவன் அந்த பெரிய பிரச்சனையை விடுத்து இவர்கள் தேவையில்லாமல் ஆராவிடம் வேண்டுமென்றே வம்பு பேசிக் கொண்டிருப்பதை கேட்ட நொடி அப்படி ஒரு கோபம் கனன்றது. அது ஆனந்தின் முகத்திலும் தெரிய, அவனை இங்கு அந்த நேரத்தில் கண்டதும் சட்டென மாட்டிக்கொண்ட பாவனையில் லேசாக தடுமாறியவள், அது அது அத்தான், இவ அக்காவ இல்ல அகல்யா அண்ணிய அவங்கள பாருங்க எப்படி அலறாங்கன்னு, அதான் இவ ஏதோ செஞ்சிட்டா, என என்ன சொல்லி சமாளிப்பது என தெரியாமல் உளறிக் கொண்டிருந்தாள் கல்பனா. அது எதுவா இருந்தாலும் எல்லாம் பாத்துக்கிறோம், இது எங்க குடும்ப விஷயம், என்ன செய்யணும்னு எங்களுக்கு தெரியும், என்ன பிரச்சனைனே தெரியாம உன் இஷ்டத்துக்கு பழி போடுற என்று எரிந்து விழுந்தவன் ஆராவின் கையை பற்றி உள்ளே அழைத்து செல்ல முயன்று பின் அப்படியே நின்றான். அப்போதே இங்கு நடக்கும் கலவரங்களைக் கண்டு மிரண்டு நின்றிருந்த சுஜா ஆனந்தின் கண்ணில் பட, சாரி, உங்களை இங்கேயே நிக்க வச்சிட்டேன், உள்ள வாங்க என்றான் முறையாக உள்ளே அழைக்கும் விதமாக ஆனந்த். ஏனோ இங்கு வரும் வரை இருந்த மனநிலைக்கு இப்போது அப்படியே மாறான மனநிலையில் இருந்தவளுக்கு உள்ளே செல்ல கொஞ்சமும் விருப்பம் இல்லை. இல்ல பரவாயில்ல, நாங்க கிளம்புறோம், வா ஆரு போலாம் என்றாள் சுஜா. அவள் இப்படி பேசுவதற்கான காரணம் புரிய, அவங்க ஏதோ புரியாம பேசிட்டாங்க, அதுக்காக எல்லாம் நீங்க ஃபீல் பண்ணாதீங்க, உள்ள வாங்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் என்றான் ஆனந்த். என்ன பாத்துக்குவீங்க? இவங்க எல்லாம் ஆருவை எப்படி பேசுனாங்க தெரியுமா? இதையெல்லாம் இத்தனை நாளா அவ எப்படி ஹேண்டில் செஞ்சா? எனக்கு கொஞ்ச நேரத்துக்கே இப்படி இருக்கு, இவ்வளவு நாளா அவளை தான் திட்டிட்டு இருந்தேன், ஆனா இப்போ என்றவள் அப்படியே வேறு எதுவும் சொல்லாமல் நிறுத்தினாள். இதில் ஆனந்தின் முகம் வாடி போக, சுஜு இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல, நீ ஒரி ஆகாத என்ற ஆராவை முறைத்தவள், என்ன ஒரி ஆகாத? ஹாஸ்பிட்டல்ல கூட நான் இதெல்லாம் நமக்கு தேவையான்னு கேட்டேன், அப்போ என்ன சொன்ன? விஸ்வா சிஸ்டரை அப்படியே என்னால விட முடியாதுன்னு சொன்ன இல்ல, இங்க உனக்கு என்ன மரியாதை கிடைக்குது? இனியும் நீ இங்க இருக்கணுமா? வா போகலாம் என்றாள் சுஜா. இங்க பாருங்க என அவளின் கோபம் புரிந்து ஆனந்த் பதிலளிக்க வரவும், நீங்க இருங்க விஸ்வா என அவளை தடுத்தவள், சுஜு இங்க பாரேன், என்ன இங்க எதுவும் கேட்க அத்தைக்கும் விஸ்வாவுக்கும் மட்டும்தான் உரிமை இருக்கு. அவங்க ஏதாவது சொன்னாங்களா? நிச்சயம் சொல்ல மாட்டாங்க. இவங்க எல்லாம் நாங்களும் இந்த வீட்ல இருக்கோம்னு அப்பப்போ காண்பிக்க இப்படிதான் ஏதாவது பேசுவாங்க. இப்போ விஸ்வா வரலன்னா கூட அத்தை சரியான பதிலடி கொடுத்து இருப்பாங்க. அவங்க பொண்ணு அலறத பார்த்த பதட்டத்துல உள்ள கூட்டிட்டு போயிட்டாங்க. இல்லைன்னா நான் பேச வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. இதையெல்லாம் நினைச்சு நீ ஃபீல் பண்ணாத, வா உள்ள போகலாம். இவ்வளவு தூரம் வந்துட்டு உள்ள வராம போனா அத்தை ஃபீல் பண்ணுவாங்க என சுஜாவை பேசி சமாதானம் செய்து உள்ளே அழைத்து வந்தாள் ஆரா. அப்போதும் மெல்லிய குரலில், இவங்க எல்லாம் எப்பவுமே இப்படிதானா ஆரோ என்றாள் சுஜா. அதில் உண்டான புன்னகையோடு ஆம் என தலையசைத்தவள், ஆனா நீ பயப்படுற அளவுக்கோ ஃபீல் செய்யற அளவுக்கோ வர்த் இல்ல, விடு என்றாள் ஆரா. இவர்கள் மூவரும் சகுந்தலா அறைக்குள் நுழையவும் அகல்யா அழுகையோடு அங்கு நடந்ததை சொல்லி முடிக்கவும் சரியாக இருக்க, கஸ்தூரி திகைத்து போய் அக்காவை பார்க்க, சகுந்தலாவோ அப்படி எந்த திகைப்பும் இல்லாத அழுகையோடு அமர்ந்திருந்தார். இது அங்குள்ளவர்களுக்கு வியப்பை தர, பெரும் அதிர்வில் இருக்கிறாரோ என ஆனந்த் அவரின் முகத்தையே பார்த்து கொண்டிருக்க, ஆராவோ உங்களுக்கு இது முன்னையே தெரியுமாத்த என்றால் சரியாக அவரை கணித்து.
அதில் அனைவரின் கவனமும் சகுந்தலாவின் பக்கம் திரும்ப அவரும் ஆம் என தலையசைத்தார். என்ன தெரியுமா? எப்போமா? ஏன் என்கிட்ட சொல்லல? முன்னையே தெரிஞ்சு இருந்தா அவனை ஒரு வழியாக்கி இருப்பேனே என்று அகல்யா மீண்டும் அழத் துவங்கினாள். எப்படி சொல்லுவேன் அகல், என்னன்னு சொல்லுவேன்? அவர் மேல நீ எவ்வளவு உயிரையே வச்சிருக்கேன்னு எனக்குத்தான் தெரியுமே. எப்படி இதை என் வாயால உன்கிட்ட சொல்லுவேன் என்று துவங்கி அவருக்கு எப்படி தெரியும் என விளக்கினார் சகுந்தலா. அப்படியே பேச்சு திசை மாறி ஆனந்த் மற்றும் ஆராவுக்கும் எப்படி தெரியும் என துவங்கி அனைத்தும் அங்கு அகல்யாவிடம் சொல்லப்பட, அப்போ அப்போ உங்க எல்லாருக்குமே தெரியுமா? நான் தான் முட்டாளா இருந்து இருக்கேனா? எத்தனையோ நாள் நைட்ல வீட்டுக்கு வராம இருந்தப்போ கூட எனக்கு சந்தேகப்பட தோணலையே, அவ்வளவு நம்பினேனே, என்னை ஏமாத்த எப்படி மனசு வந்தது என்று அழுதாள் அகல்யா. இதையெல்லாம் அரை வாயிலில் நின்று கேட்டுக்கொண்டிருந்த கல்பனா மற்றும் ரேகாவுக்கு இவை அனைத்தும் புது செய்தியாக இருந்தது. இப்படி ஒரு விஷயம் இருக்கும் என அவர்கள் கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. இருவரும் ஒருவரையொருவர் பார்த்து கொள்ள, ஆரா அவ்வளவு சொல்லியும் நீ ஏன் என்கிட்ட சொல்லல ஆனந்த்? அப்போவே எனக்கு தெரிஞ்சிருந்தா இதை இவ்வளவு தூரம் வர விட்டிருக்க மாட்டேன்ல. இப்போ அவ மாசமா இருக்கா என அழுதாள் அகல்யா. அக்கா இங்க பாரு, நான் இப்போ சொன்னா உனக்கு அது தப்பா கூட தெரியும். ஆனா ஒரு தம்பியா நான் உன் நல்லதை தான் யோசிச்சேன். தனு இதை உன்கிட்ட சொல்ல சொன்ன போது கூட நான் வேணாம்னு தடுக்க காரணமா இளங்கோ உன்னை வச்சு என்ன மிரட்டினதா தான் சொன்னேன். ஆனா உண்மையா நான் நினைச்சது இப்போவாவது அவன்கிட்ட இருந்து நீ தப்பிக்க உனக்கு ஒரு அவகாசம் கிடைக்குமேன்னு தான். அவன் சரியில்லைக்கா, வருமானம் மட்டும்தான் பிரச்சனைன்னா நானே உன்னையும் சேர்த்து இப்படியே கடைசி வரைக்கும் பார்த்துக்குவேன். ஆனா அவனுக்கு இல்லாத பழக்கம்னு எதுவும் இல்லை. அவன் இந்த ஒரு பொண்ணு கூட மட்டும் தொடர்புல இல்லை, கஞ்சா கூட உண்டு. நான் அப்போ இதையெல்லாம் சொல்லி இருந்தா அவன் மேல இருக்க கண்மூடித்தனமான அன்புல நான் சொல்றத நீ காது கொடுத்து கூட கேட்டிருக்க மாட்ட. என்னதான் தப்பா நினைச்சு இருப்ப. இப்போ நீயே உன் கண்ணால எல்லாத்தையும் பார்த்து அவங்க உன்னை எப்படி எந்த இடத்துல வச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்ட இல்ல, இனி உனக்கு எல்லாம் புரியும். அன்னைக்கு நான் சொல்லி இருந்தா கூட அவன்கிட்ட கெஞ்சி அவனை திருத்தி அவன் கூட வாழத்தான் நீ நினைச்சிருப்ப. இதே போல தைரியமா பேசி இருக்க கூட மாட்ட என்றான் அமைதியாக அகல்யா புரிந்து கொள்ளும் குரலில் ஆனந்த். அவன் சொல்வதும் சரி என தோன்றவும் அமைதியாக இருந்தாள் அகல்யா. அதே நேரம் ஆரா அவனைத்தான் பார்த்து கொண்டிருந்தாள். அன்று இளங்கோ பற்றி அகல்யாவிடம் சொல்ல சொல்லிய போது ஆனந்த் மறுத்ததும் அதற்கு சொன்ன காரணமும் அன்று ஆராவுக்கு ஏற்புடையதாக இல்லை என்றாலும் இப்போது ஓரளவு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவே இருந்தது.
அன்று சொல்லி இருந்தால் ஆனந்த் கூறியது போல்தான் இளங்கோவை திருத்தி அவனுடன் வாழ முடிவெடுத்து தொடர்ந்து அவன் நடிப்பில் ஏமாந்து இருப்பாள் அகல்யா. அவள் கண்ணால் காணும் வரை யார் என்ன சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாள் என்று புரிந்ததனாலேயே எப்படியும் ஒரு நாள் எல்லாம் வெளிவரும் என ஆனந்த் காத்திருந்தது புரிந்தது. அதே நேரம் இளங்கோ ஆத்திரத்தோடு இவர்கள் வீட்டிற்குள் நுழைந்து வழியில் கிடக்கும் பொருட்களை எல்லாம் தூக்கி போட்டு உடைக்க துவங்க அந்த சத்தம் கேட்டு வேகமாக அனைவரும் வெளியில் வந்தனர். எங்க அவ? ஏய் அகல்யா, வெளியில வாடி என்று கத்தியவனின் முன்னால் வந்து நின்ற ஆனந்த், என்ன இங்க வந்து கலாட்டா செய்யறியா என்றான். ஆமா, கலாட்டா தான் செய்யறேன், என்ன செஞ்சிடுவ? உன் அக்கா ரோட்ல வச்சு தேவையில்லாம கலாட்டா செஞ்சு என்ன அசிங்கப்படுத்தலாம், நான் இங்க வந்து செய்யக்கூடாதா என்றான் இளங்கோ. நீ செஞ்ச வேலைக்கு கலாட்டா செய்யாம வேற என்ன கொஞ்சுவாங்களா என்று ஆனந்த் கோபமாக கேட்கவும், இங்க பாரு, அன்னைக்கு சொன்னதே தான் இன்னைக்கும் சொல்றேன். இது இல்ல, இன்னும் என்னை பத்தி என்ன தெரிய வந்தாலும் உங்க அக்காவால என்னை விட்டு போக முடியாது. அவ அந்த அளவுக்கு என்ன லவ் பண்றா. எல்லாரையும் என்ன உன் பொண்டாட்டி மாதிரி நினைச்சியா? சின்ன விஷயத்துக்கு எல்லாம் வீட்டை விட்டுட்டு போக. இத்தனை வருஷமா அவ எங்க வீட்டுல வாங்காத அடியா திட்டா, எப்போவாவது என்னை விட்டு போனாளா? பொண்டாட்டியா அப்படி நம்ம கட்டுப்பாட்டுல வச்சுக்க தெரியணும். இல்லைன்னா என்ன சம்பாதிச்சு என்ன பயன்? ஒரு நாயும் நம்மளை மதிக்காது. இன்னைக்கு என்னை எதிர்த்து பேசுனதுக்கே உன் பொண்டாட்டிய கைய முறுக்கி கதற விட்டுட்டேன் இல்ல, அந்த மாதிரி நீயும் ஒன்று போட்டு இருந்தா அடங்கி ஒடுங்கி இங்க ஏ இருந்திருப்பா. வேணும்னா நாலு நாள் என்கிட்ட அனுப்பு, எப்படி அடக்கி காட்டுறேன்னு பார்த்து கத்துக்கோ என்றான் கிண்டல் குரலில் வேண்டுமென்றே வேறு அர்த்தம் தொனிக்கும் வகையில் அசிங்கமாக இழித்து கொண்டே இளங்கோ. ஏய் என பாய்ந்து அவன் கழுத்தை பிடித்திருந்த ஆனந்த், என்ன ஏன் தனு மேல கைய வச்சியா என்று அந்த பிடியில் அழுத்தத்தை கூட்ட, அதே நேரம் இவை அனைத்தையும் கேட்டவாறே அறைக்குள் இருந்து வெளியே வந்தாள் ஆரா. இளங்கோவின் சத்தம் வெளியில் கேட்டதும் அனைவரும் அவசரமாக அங்கிருந்து வெளியில் வர சட்டென எழ முயன்ற சகுந்தலா மனதில் பல விஷயங்களை போட்டு குழம்பிக் கொண்டிருந்ததில் வேகமாக எழ முயலும் போது தலை சுற்றி பின்னால் சரிய போக கஸ்தூரியும் ஆராவும் அவரை அப்படியே பிடித்து அமர வைத்தனர். இதெல்லாம் ஒன்னும் இல்லாத மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. இப்படி ஒருத்தரோட அவங்க வாழறதை விட உண்மை இப்போவாவது தெரிஞ்சதேன்னு சந்தோஷப்படுங்க. உங்க உடம்ப கெடுத்துக்காதீங்க என அவருக்கு தண்ணீர் கொடுத்து அமைதிப்படுத்திவிட்டு வெளியில் வருவதற்குள் தான் ஆரா இங்கு இருக்க வாய்ப்பில்லை என்ற எண்ணத்தில் வாய்க்கு வந்ததை பேசியிருந்தான் இளங்கோ. ஆனால் அதையெல்லாம் கேட்டபடியே வந்தவள், நம்ம சாருக்கு அவ்வளவு எல்லாம் சீன் இல்லை விஸ்வா, இவருக்கு ஆள் இல்லாத கடையில டீ ஆத்தி தான் பழக்கம். நான் இங்க இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு தான் சார் கதை விட்டுட்டு இருக்காரு.
என் மேல கை வைக்க நினைச்சு சார் மண்ணை கவினதை தான் அங்க ஊரே வேடிக்கை பார்த்துச்சே என்றாள் கேலி குரலில் ஆரா. அதில் திகைப்போடு ஆனந்த் திரும்பி அவளை பார்க்க, நிஜமா விஸ்வா, இவன் எல்லாம் ஒரு ஆளுன்னு அவன் சொல்றத நம்புறீங்களே, அவன் வெறும் டம்மி பீஸு. எந்த அளவுக்கு டம்மி பீஸ்னா யார் குழந்தைக்கோ இவர் இனிஷியலை போட்டுட்டு ஊர் உலகத்துக்கு இவரும் ஆம்பளைன்னு காட்டிக்கணுமா என்றாள் சற்று முன் அவன் பேசியதற்கு பதிலடியாக ஆரா. அதில் சுற்றி இருந்தவர்கள் சிரித்துவிட, ஏய் வேண்டாம், என்கிட்ட விளையாடாத, என்னை பத்தி உனக்கு தெரியாது என ஆனந்த் பிடியில் இருந்தவாறே எகிரினான் இளங்கோ. உன்னை பத்தி எனக்கு மட்டும் இல்ல, இங்க இருக்க எல்லாருக்குமே இப்போ தெரியும். அப்புறம் உன்கிட்ட விளையாடுற அளவுக்கு நான் தரம் இறங்கி போகல. உன்னையெல்லாம் வீட்டுக்குள்ள விட்டதே தப்பு. நீ நின்ன இடத்த முதல்ல கழுவி விடணும் என்றாள் ஆரா. இவை அனைத்தையும் அகல்யா அமைதியாக நின்று பார்த்து கொண்டிருக்க, என்ன அகல், என்ன இதெல்லாம்? உன் புருஷனுக்கு உங்க வீட்டுல கிடைக்கிற மரியாதை இதுதானா? உன் தம்பி என் மேல கைய வைக்கிறான், அவன் பொண்டாட்டி என்ன அசிங்கப்படுத்துறா, நீ இதையெல்லாம் அமைதியா பார்த்துக்கிட்டு இருக்க என்றான் இளங்கோ. வேற என்ன செய்ய சொல்ற, சாணிய கரைச்சி மேல ஊத்தட்டுமா என்றாள் அவனை முறைத்து கொண்டே அகல்யா. ஏய் என்னடி இவ கொடுக்கிற தைரியமா? என்னைக்கு இருந்தாலும் நீ என்கிட்ட தான் வந்தாகணும். அன்னைக்கு இதுக்கெல்லாம் சேர்த்து நல்லா அனுபவிப்ப, பாத்துக்கோ என்றான் மிரட்டலாக இளங்கோ. உன்கிட்ட வரணுமா? எதுக்கு? வாழ்க்கை பிச்சை கேட்டா? உனக்கே இத்தனை வருஷம் வாழ்க்கை பிச்சை போட்டது நான் தான். உன்னால நான் வாழல, என்னாலதான் நீ வாழ்ந்த. வேலை வெட்டிக்கு போகாம ஊரெல்லாம் கடனை வாங்கிட்டு வெட்டியா சுத்திட்டு இருந்த உனக்கு கை செலவுக்கு பணம், மூணு வேளையும் கறி சோறுன்னு ராஜபோகமா வாழ்ந்ததும் இல்லாம என் தம்பி காசுல எவளுக்கோ சேவகம் வேற செஞ்சிருக்க. இதையெல்லாம் இனியும் நீ செய்ய நான் உன்கிட்ட வந்து வாழ்க்கை பிச்சை கேட்டு நிக்கணும் இல்ல என்றாள் அகல்யா. இங்க பாரு அகல், இந்த அடங்கா பிடாரி பேச்ச கேட்காத. அவ வாழலன்னு உன் வாழ்க்கையையும் கெடுக்க பாக்குறா, சொன்னா கேளு என்று இளங்கோ துவங்கும் போதே அந்த ஆளை பிடிச்சு வெளியே தள்ளி கதவை மூடு ஆனந்த். இந்த நிமிஷத்தோட அவன் கடன் எதுக்கும் நீ வட்டி கட்டாத, இனி அவனே பாத்துக்கட்டும். இந்த வெறும் பயலை தேடி இன எவ வர்றான்னு நானும் பாக்குறேன் என்றாள் அகல்யா. இதை கேட்டு மிரண்டே போனான் இளங்கோ. அகல்யாவிடமிருந்து இப்படி ஒரு பரிமாணத்தை அவன் கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. அவனின் பலமே அவள் தன்மேல் வைத்துள்ள காதல்தான். அதை வைத்தே இத்தனை வருடங்களாக விளையாடிக் கொண்டிருந்தவனுக்கு அகல்யா இப்படி ஒரு முடிவுக்கு வருவாள் என்று துளியும் எண்ணமில்லை. விஷயம் தெரிந்தவுடன் கொஞ்சம் கோபப்பட்டு கத்துவாள், சண்டையிடுவாள் என்று தெரியும்தான். ஆனால் அவளை பேசி சமாதானம் செய்துவிடலாம் என்று எண்ணிக்கொண்டிருந்தவன் இன்று இங்கு முற்றிலும் புதிதான அகல்யாவை கண்டான். சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்ற பழமொழி அவனுக்கு தெரியவில்லை பாவம். மருத்துவமனையில் கூட கெஞ்சிக் கொண்டிருந்தவள் இப்போது இத்தனை தெளிவோடு இருப்பதையும் தனக்கே சவால் விடுவது போல பேசுவதையும் கேட்டு